tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 ஆடி பூரம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்கள் இதோ உங்களுக்காக. அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதமாகும். நவராத்திரி ஆகிய முக்கிய பண்டிகைகள் வரும் காலகட்டம். இதுவரை பகல் காலம் அதிகமாக வெப்பமாக இருந்த நிலை மாறி இரவு அதிகமாகவும் வெப்பம் குறைவாகவும் இருக்கும் காலகட்டம் ஆரம்பிப்பதால் தான் ஆடி மாதங்களில் எளிய உணவான கூழ் சாப்பிட்டால் நம் உடம்பிற்கு நல்லது என்று ஜனகன் மாதாவிற்கு கூழ் வார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்தனர் நம் முன்னோர்கள். இந்த ஆடி மாதத்தில் வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னையை வழிபட எல்லா நலன்களும் நமக்கு கிட்டும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அம்பிகைக்கு மிகவும் உகந்த நன்னாளாகும். ஆடி பூரம் என்னும் விழா ஆடி மாதத்திலேயே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் போது கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். 2025 ஆடி பூரம் வரும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை 2025 ஆடி பூரம் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கள் அன்று ஆடிப்பூரம் விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.